J K செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
புலம்பெயர் நாடுகளில் உள்ள விடுதலை புலி உறுப்பினர்களை திருப்திப்படுத்தவே டக்ளஸ் பிள்ளையான் ஆகியோர் கைது செய்யப்பட்டார்கள் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறியதாவது: விடுதலை புலிகளுக்கு எதிராக போராடி ஜனநாயக வழியில் அரசியலுக்கு வந்தவர் தான் டக்ளஸ் தேவானந்தா. மக்களின் வாக்குகள் மூலம் நாடாளுமன்றத்துக்கு வந்து மக்களுக்கு வந்து சேவையாற்றியுள்ளார். இவ்வாறு இருக்கையில் தற்போது அவரை கைது செய்தமை அவசியமற்றது. புலம்பெயர் விடுதலை புலி உறுப்பினர்களை திருப்திப்படுத்தவே பிள்ளையானும் டக்ளஸும் கைது செய்யப்பட்டுள்ளனர். பல வருடங்களுக்கு முன்னர் வழங்கப்பட்ட துப்பாக்கி தொடர்பில் டக்ளஸ் கைது செய்யப்பட்டுள்ளார். அப்படியானால் இது தொடர்பில் ஏன் இவ்வளவு நாட்கள் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை? எனவே அரசியல் நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் தான் குறித்து கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ நிதி குற்ற விசாரணை பிரிவினால் சற்று முன்னர் கைது செய்யப்பட்டுள்ளார். சதோச நிறுவனத்துக்கு சொந்தமான லொரி ஒன்றை தவறாக பயன்படுத்தி அரசாங்கத்துக்கு நிதி இழப்பை ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக அவர் நிதி குற்ற விசாரணை பிரிவுக்கு இன்று முன்னிலையாகியிருந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை முன்னாள் அமைச்சருடன் அவரது இளைய மகனும் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டி திச விகாரைக்கு முன்னாள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டமை தொடர்பான வழக்கில் வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட சந்தேக நபர்களுக்கு சொந்த பிணை வழங்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டமைக்காக வேலன் சுவாமிகள், வலிவடக்கு பிரதேச சபை உறுப்பினர்கள், வலிகிழக்கு பிரதேச சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட முப்பது பேர் வரையிலானோருக்கு எதிராக போலீசாரினால் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வேலன் சுவாமி உட்பட முன்னர் கைதான ஐவர் மற்றும் அவர்களுக்கு மேலதிகமாக அழைப்பாணை விடுவிக்கப்பட்டவர்களும் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தனர். அவர்களின் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், எஸ் ஸ்ரீகாந்தா உள்ளிட்ட சட்டத்தரணிகள் குழாம் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தது. அமைதி வழி போராட்டங்களுக்கு இலங்கை அரசியலமைப்பிலும் தீர்க்கப்பட்ட வழக்குகளின் ஊடாகவும் உரித்துக்கள் வழங்கப்பட்டுள்ளமையை இன்றைய விசாரணையின் போது நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியதாக எம் ஏ சுமந்திரன் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். ஜனநாயக உரிமையை பாவித்து முன்னெடுக்கப்படுகின்ற போராட்டங்களுக்கு நூற்றி ஆறாம் பிரிவின் கீழ் போலீசாரினால் வழக்கு தொடர முடியாது என்பதையும் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். எனவே இதனை அடிப்படையாக கொண்டு குறித்த வழக்கை நிராகரிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்ததாக சுமந்திரன் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இருதரப்பு வாதங்களையும் கருத்தில் கொண்ட நீதிவான் சந்தேக நபர்களை சொந்த பிணையில் செல்ல அனுமதி வழங்கி உத்தரவு பிறப்பித்திருந்தார். அத்துடன் இந்த வழக்கை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மீண்டும் அழைக்குமாறு மல்லாக நீதவான் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நயினாதீவு நாகவிகாரை விகாராதிபதி நவதகலக் பதும கீர்த்தி திச தேரர் நேற்று யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் எம் பிரதிபனை மாவட்ட செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். இந்த சந்திப்பில் தையிட்டியில் அமைக்கப்பட்ட திச விகாரை தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் மாவட்ட செயலாளரால் எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் தொடர்பாகவும் விகாராதிபதி கேட்டறிந்தார். மேலும் தனது நிலைப்பாட்டையும் மாவட்ட செயலாளரிடம் தெரியப்படுத்தினார். இதே நேரம் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட விகாராதிபதி தையிட்டி திச விகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழ விகாரைக்கு என அடாத்தாக கையெழுத்தப்பட்டுள்ள காணிகள் தனியாருக்கு சொந்தமானவை.
அவற்றில் தற்போது விகாரை அமைந்துள்ள சுமார் ஒன்று தசம் இரண்டு ஏக்கர் காணியை தவிர ஏனைய காணிகள் காணி உரிமையாளர்களிடம் கையளிக்க வேண்டும். திஸ்ஸ விகாரை என சொந்தமாக காணிகள் உள்ளன. அந்த காணிகள் எனது கட்டுப்பாட்டின் கீழ் தான் உள்ளன. எனவே தற்போது உள்ள திஸ்ஸ விகாரை என்னிடம் பொறுப்பளித்தால் விகாரை அமைந்த ஒன்று தசம் இரண்டு ஏக்கர் காணிகள் உரிமையாளர்களுக்கு எனது பொறுப்பின் கீழ் உள்ள திஸ்ஸ விகாரை காணியில் ஒன்று தசம் இரண்டு ஏக்கர் காணியை மாற்றீடாக வழங்க தயார் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். நாட்டில் நீண்ட காலமாக நிலவும் ஆசிரியர் தட்டுப்பாட்டிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதத்துக்குள் தீர்வு காண அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக பிரதமர் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இது தொடர்பான சட்ட நடவடிக்கைகள் ஏற்கனவே எடுக்கப்பட்டுள்ள நிலையில் மாவட்ட ஆளுநர்களிடம் இருந்து இதற்கான ஆலோசனைகள் பெறப்பட உள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே பிரதமர் இதனை குறிப்பிட்டிருந்தார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், கல்வி அமைச்சரால் அறிமுகப்படுத்தப்பட்ட சில பாடத்திட்டங்கள் தொடர்பாக எழுந்துள்ள சர்ச்சைகளுக்கு மத்தியில் மாணவர்களுக்கான பாதுகாப்பான இணைய வழி வழிகாட்டல்களை தீர்மானிக்க டிஜிட்டல் செயலணி ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்பத்தில் இருந்து குழந்தைகளை முழுமையாக பிரித்துவிட முடியாது என்பதால் அவர்களுக்கு பொருத்தமான இணைய செயற்பாடுகள் அறிமுகப்படுத்தப்படும். இதற்கான வழிகாட்டல்கள் இந்த ஆண்டின் நடுப்பகுதியில் வெளியிடப்படும். மேலும் அமைச்சரால் அங்கீகரிக்கப்பட்ட இணையதளங்கள் மற்றும் இணைப்புகள் மட்டுமே மாணவர்கள் அணுகும் வகையில் இது அமையும். அத்துடன் புதிய சீர்திருத்தங்களின் கீழ் சுய கற்றல் தொகுதிகள் ஊக்குவிக்கப்படும். இனி ஆண்டு இறுதி பரீட்சைகளுக்கு பதிலாக தொடர்ச்சியான மதிப்பீட்டு முறைகள் நடைமுறைப்படுத்தப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். உலக வங்கியின் இருநூறு மில்லியன் டாலர் நிதியுதவியை பெறுவதற்காகவே தரம் ஆறு பாடத்திட்டங்கள் அவசரமாக மாற்றப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் பொய்யாகும் என்றும் எந்த நிபந்தனையும் விதிக்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்திருந்தார். வெனிசுலா ஜனாதிபதிக்கு நடந்ததே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் நடக்கலாம் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சியின் புது வருடத்துக்கான வேலைகளை ஆரம்பிக்கும் நிகழ்ச்சி கட்சி தலைமையகத்தில் நடைபெற்றது. குறித்த நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், அரசாங்கத்தின் அச்சகத்தில் அச்சாகும் புத்தகத்தில் இருக்கும் தவறை அறிய முடியாத அரசாங்கம், இவர்கள் எப்படி மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பார்கள்? அரசாங்கத்தில் உள்ளவர்கள் மதம் மற்றும் சம்பிரதாயங்கள் இல்லாமல் ஏதோ ஒரு வழியில் செல்பவர்களாக இருக்கின்றார்கள். வெளிநாடுகளின் தேவைக்கேற்ப அரசாங்கம் கொள்கைகளை தயாரிப்பதென்றால் வெனிசுலாவுக்கு நடந்ததுதான் எமது நாட்டுக்கும் நடக்கும். கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் அரசாங்கத்தின் பிரபலமானவர்களே நேற்று ஊடகவியலாளர் மாநாடு நடத்தியுள்ளனர். அவர்களுக்கு தீர்மானம் எடுக்க முடியுமா என்று எனக்கு தெரியாது. பிரதமர் கூட பெரும் சங்கடத்துக்கு உள்ளாகியுள்ளார். பிரதமர் பதவியை ஹரிணிக்கு வழங்கியது இவ்வாறான திட்டங்களை முன்னெடுத்துச் செல்வதற்காகவே என்ற சந்தேகம் எழுகின்றது. என்பிபி அரசாங்கத்தால் உள்ள நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேருக்கு மட்டும் வேறான ஒரு சட்டம் செயற்படுத்தப்படுகின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பிலிருந்து மொரட்டுவை நோக்கி செல்லும் தனியார் பேருந்தில் வெடிகுண்டு இருப்பதாக வந்த அனாமதேய தொலைபேசி அழைப்பை தொடர்ந்து உடனடி சோதனை ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது பயணத்தில் இருந்த பேருந்தை நிறுத்தி சோதனை செய்ததாகவும் சந்தேகத்துக்குரிய பொருள் எதுவும் கிடைக்கவில்லை என்றும் கல்கிசை தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பிலிருந்து மொரட்டுவை நோக்கி செல்லும் பேருந்தில் வெடிகுண்டு இருப்பதாக நூற்றி பத்தொன்பதுக்கு அவசர தொலைபேசி எண்ணின் மூலம் இன்று போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதனைத் தொடர்ந்து உடனடியாக பதிலளித்த கல்கிசை பிரிவு போக்குவரத்து பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் குழு கடுப்பித்த வீதி தடைக்கு அருகில் பேருந்து நிறுத்தி முழுமையான ஆய்வுக்கு உட்படுத்தியுள்ளனர். எவ்வாறாயினும் சந்தேக நபருக்குரிய பொருள் எதுவும் கிடைக்கப்பெறாத நிலையில் இது மிரட்டல் நடவடிக்கையா அல்லது குற்றம் செய்வதற்கான திட்டமா என்பது குறித்து விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் தொலைபேசி அழைப்பை மேற்கொண்ட நபரை கைது செய்ய போலீசார் விசாரணைகள் நடத்தி வருகின்றனர். போதைப்பொருள் தொடர்பான குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய ஐநூறு போலீஸ் அதிகாரிகள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போலீஸ் தெரிவித்துள்ளது. இத்தகவலை போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். குற்றம் சாட்டப்பட்டவர்களில் ஒரு குழுவினரை பணி நீக்கம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பகலகம போலீஸ் கல்லூரியில் பயிற்சி பெறும் போலீஸ் அதிகாரிகளுடன் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்ட போதே போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய இந்த விடயத்தை தெரிவித்திருந்தார். வடக்கு, கிழக்கு, ஊவா, மத்திய, வடமத்திய, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களுக்கு ஆறாம் திகதி முதல் பனிரெண்டாம் திகதி வரை கனமானது முதல் மிக கனமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல்துறை பேராசிரியர் மற்றும் தலைவர் நாகமுத்து பிரதீப ராஜா குறிப்பிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில், கடந்த இருபத்தி எட்டு பனிரெண்டு அன்று வங்களா விரிகுடாவில் இந்தோனேஷியாவின் மேற்கு பகுதியில் தோன்றிய காற்று சுழற்சி தற்போது தாழ்வு நிலையாக வலுப்பெற்றுள்ளது. இக்காற்று சுழற்சிக்கு தேவையான மறைவெப்ப சக்தியின் பற்றாக்குறையால் இது எதிர்பார்த்த வேகத்தில் நகராமல் மிக மிக மெதுவாக நகர்ந்து நேற்று மாலை காற்றழுத்த தாழ்வு நிலையாக விருத்தி பெற்றுள்ளது. இது மேலும் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கைக்கு தெற்காக நகர்ந்து குமரி கடலை சென்றடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலுப்பெற்றுள்ளது. இதன் காரணமாக வடக்கு, கிழக்கு, ஊவா, மத்திய, வடமத்திய, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களுக்கு நாளை முதல் பனிரெண்டாம் திகதி வரை கனமானது முதல் மிக கனமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக ஆறாம் திகதி முதல் பதினொன்று வரை மேற்குறிப்பிடப்பட்ட மாகாணங்களில் பல பகுதிகளுக்கு மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிக முக்கியமான நாளை ஆறாம் திகதி முதல் பதினோராம் திகதி வரை வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களுக்கு மிக மிக கனமழை கிடைக்கும். இதேவேளை இக்கால பகுதியில் இலங்கையின் ஏனைய மாகாணங்களிலும் பரவலாக மிதமான முதல் சற்று கனமான வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர்ச்சியாக மழை கிடைக்கும் என்பதால் மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் பல பகுதிகளில் நிலச்சரிவு அனர்த்தங்கள் இடம்பெறக்கூடும். எனவே மக்கள் இது தொடர்பாக மிகவும் விழிப்பாக இருப்பது அவசியம். வடக்கு, கிழக்கு, மத்திய, வடமத்திய மாகாணங்களின் நீர்த்தேக்கங்களின் முகாமையாளர்கள் இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையோடு தொடர்புடைய கனமழை நிகழ்வு தொடர்பாக அதிக கரிசனை கொள்வது விரும்பத்தக்கது. அதேவேளை இலங்கையின் வடக்கு, கிழக்கு, தென்கிழக்கு மற்றும் தெற்கு கடற்பிராந்தியங்கள் நாளை ஆறாம் திகதி தொடக்கம் முதல் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதில் மிக அவதானமாக இருப்பது அவசியம். அதேவேளை கிழக்கு, தென்கிழக்கு கடற்பகுதிகளில் பல நாட்களில் ஆழ்கடல் மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக சென்றவர்களும் இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தொடர்பில் அவதானமாக இருப்பது சிறந்தது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
அசாமின் மத்திய பகுதிகள் நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் அசாமின் மத்திய பகுதியில் இன்று அதிகாலை நான்கு பதினேழு மணியளவில் ரிக்டர் அளவில் ஐந்து தசம் ஒன்றாக பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கம் பிரம்மபுத்ராவின் தெற்கு கரையில் உள்ள மோரிகான் மாவட்டத்தில் ஐம்பது கிலோமீட்டர் ஆழத்தில் பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. மத்திய அசாமின் பல பகுதிகளில் மோரிகான் மற்றும் அருகிலுள்ள மாவட்டங்கள் உட்பட இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டது. இதனால் மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறிய வீதிகளில் தஞ்சமடைந்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இருப்பினும் நிலநடுக்கத்தால் யாருக்கும் காயம் ஏற்பட்டதாகவோ அல்லது சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டதாக உடனடி தகவல்கள் இல்லை என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். அண்டை நாடுகளான பூட்டான், நேபாளம் மற்றும் வங்கதேசத்திலும் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது.